ஹாய், நிறைய நிறைய ப்ளவுஸ் டிப்ஸுக்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் நான் பெல்ட்டை ஜாயின் பண்ண போகிறேன். நிறைய பேருக்கு நான் ஜாயின் பண்ணும்போது ஏற்றி இறக்கி வருது அப்படிங்கிற பிரச்சனை வரும். சைடு ஜாயின் பண்ணும்போது நம்ம தச்சிருக்க ப்ளவுஸுக்கு ஏற்றாப்புல பெல்ட் த கட் பண்ணோம்னா நமக்கு ஏற்றி இறக்கி வர பிரச்சனை வராதா? அதனால இப்போ நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு கையை ஜாயின் பண்ணதுக்கப்புறமா பெல்ட்டு கட் பண்ண போகிறேன். இப்போ கரெக்டாக வச்சுட்டு நம்ம இந்த இடத்துல ஒரு பின் கூட பண்ணிக்கலாம் நழுகாமல் இருக்கிறதுக்கு. பின் பண்ணிவிட்டு இது போக நமக்கு கீழே எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் பெல்ட்டு கட் பண்ண போகிறோம். எல்லாருக்குமே சூப்பராக செட் ஆகும்.
இது இருக்குல்ல, இந்த ஃப்ரண்ட்டு கப்பை வந்து நம்ம போட்டால் எப்படி இருக்கும் அந்த ஷேப்பில் இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி வச்சிடாம நல்லா இப்படி போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இப்படி வச்சுக்க போகிறீங்க. ஓகேவா? இங்கேயும் சேமாக இருக்கணும், இங்கேயும் இப்படி போட்டால் வச்ச இப்போ போட்ட மாதிரி இருக்கணும். இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு எக்ஸ்ட்ரா கிளாத்ஸ் இருக்கும்ல, அதை எடுத்து இதுக்கு கீழே பீஸுக்கு கீழே இப்படி வைக்கிறேன். வச்சுட்டு இந்த ஷேப் இருக்குல்ல, இந்த ஷேப்பை நான் அப்படியே வரைகிறேன். கீழே இந்த இடம் முடிகிற இடம் தெரியும்ல, இந்த இங்கனக்குள்ள இந்த இடம், இந்த இடத்த நீங்கள் அப்படியே குறிக்கிறீங்க. ஓகேவா? இங்கேயும் நான் அப்படியே குறிச்சிக்கிறேன். குறிச்சிட்டு எடுக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா இது வந்து சைடு பட்டன் பீஸ் வரும்ல, அந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் மார்க் பண்ணி காமிக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த சைடில் ரெண்டு இன்ச்சு சைடில் உள்ளது, கீழே இருக்கல இந்த அளவு, இதுதான் நமக்கு எக்ஸ்ட்ரா இவ்வளோ இன்ச்சஸ் இருக்கணும். ஹாஃப் இன்ச் இருந்தால் போதும். ஓகேவா? இதுக்கப்புறமா மேலே ஒரு இன்ச் இருக்கணும். எதுக்காக ஒரு இன்ச்சுனா, நான் துணியை தைக்கும்போது நடுவில் தைக்கணும். இப்போ எதுக்காக நான் ஒரு இன்ச்சு கொடுத்துருக்கேன்னா, ஃபஸ்ட்டு கீழே இருக்க அந்த ஹாஃப் இன்ச் வந்து இதுக்கான தையலுக்கான அளவு, கீழே இருக்கல இந்த பீஸுக்கான தையலுக்கான அளவு, மேலே இருக்க ஹாஃப் இன்ச் வந்து போய் நம்ம ஜாயின் பண்ணணும்ல, அதுக்கான தையலுக்கான இந்த துணிக்கானது. நான் இதை இப்படியே வச்சு இதுக்கு கீழே நான் மார்க் பண்ணுறேன். ரைட்டா? அப்போ இதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் மேலே தானே தப்போம், அதனால் இதுக்கு ஹாஃப் இன்ச் இதுக்கு ஹாஃப் இன்ச் சேர்த்து நான் ஒரு இன்ச்சாக கொடுக்குறேன். கொடுத்துட்டு இப்போ நான் கட் பண்ணவா? கீழே நான் எதுவுமே பண்ண போகிறதில்ல.
இதுதான் கொக்கி பக்கம் அப்படின்றத நான் மார்க் பண்ணுறேன். அப்புறம் இந்த ஹாஃப் இன்ச் இருக்குல்ல அதை குறிக்கிறேன். இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் இருக்குல்ல அதையும் குறிக்கிறேன். ஓகேவா? இப்போது மெயின் கிளாத் இருக்குல்ல அதை நான் எடுக்கிறேன். எடுத்துட்டு இதுக்கு ரெண்டு பீஸ் நமக்கு வேணும். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ஒன்று வெட்டுறேன். கீழே நம்ம எதுவுமே ஷேப்லாம் கொடுக்க போகிறதில்ல. கீழே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கட்டும். எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச் இருந்தால் பரவாயில்ல, இதே அளவு இருந்தாலும் பரவாயில்ல. ஓகேவா? வச்சுட்டு மேலே மட்டும் கரெக்டான ஷேப், லைனிங்கும் மெயின் கிளாத்தும் சேமாக இருக்கணும். இப்படி வெட்டுறேன். மேலே எந்த ஏற்றி இறக்கிருக்கக்கூடாது, ரெண்டும் சேமாக மாதிரி சைடில் முடிஞ்சா அப்புறமா இப்படி எடுத்துட்டேன். இது ஒரு பக்கத்துக்கு, இது ஒரு பக்கத்துக்கு வச்சுட்டு ஓகேவா? நல்ல பக்கத்துக்கு மேலே ஒரு லைனிங் இப்படி வச்சுருக்கேன். வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா கீழே தச்சு இப்படி திருப்பிட்டு கொண்டு போய் அட்டாச் பண்ணலாம். நம்ம அப்படி அட்டாச் பண்ணோன்னா நமக்கு இந்த இடத்துல ஜாயின் போட்டிருக்க தெரியும். ரைட்டாக கீழே ஜாயின் போடுறது தெரியும். அப்போ எனக்கு ஜாயின் போடுறது தெரியக்கூடாதுன்னா கீழே நீங்கள் ஃபஸ்ட்டு அடிக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா இதுக்கு உள் பக்கமாகவே இதை வச்சுக்கோங்க அப்படி. ஓகேவா? உள் பக்கமாக வச்சுட்டு ஜாயின் பண்ண போகிற இடம் இருக்குல்ல, ம் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் இந்த இடத்த எடுக்கிறேன். சென்டர் டாட் வருதுல்ல, இந்த இடத்த எடுக்கிறேன். எடுத்துட்டு நல்ல பக்கம் நல்ல பக்கம் ரைட்டா, இதை இதை நான் ஃபஸ்ட்டு தைக்கணும். இப்படி மேலே வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த லைனிங்கை இந்த துணிக்கு கீழே வச்சுக்கோங்க அப்படி. ஓகேவா? லைனிங்க்கும் மெயின் கிளாத்துக்கும் நடுவில் நம்மளோட ப்ளவுஸோட சென்டர் பக்கம் போகுது. அப்போ நான் இப்படி ரெண்டையும் தச்சு திருப்பினேன்னா என்ன ஆகும்? நடுவில் எந்த ஒரு பிசுறும் இருக்காது. அப்போ நான் அப்படி வைக்கிறேன்னா நீங்கள் எப்போவுமே பட்டி எந்த டைப்பில் ஜாயின் பண்ணாலும் சரி, இந்த கார்னர் இருக்குல்ல, நான் உங்களுக்கு இப்போ சொல்லி தா காமிக்கிறேன், அது மாதிரி வச்சிங்கன்னா இந்த பட்டி பீஸ் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அப்படிலாட்டி லைட்டாக அப்படி ஏ மாதிரி இருக்கும், அப்படி வளைஞ்சிட்டுலாம் இருக்குமா? அப்படிலாம் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக வேணும்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த இந்த மூணு பீஸையும் நான் ஃபஸ்ட்டு சேமாக வைக்கிறேன் பாருங்கள். இங்கே இருக்கா?
இதுவும் ஸ்ட்ரெயிட்டான இடம், இதுவும் ஸ்ட்ரெயிட்டான இடம். ரெண்டு ஸ்ட்ரெயிட்டான இடத்தையும் ஃபஸ்ட்டு சேமாக அப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா? மூணு துணியும் நான் அப்படி வச்சுட்டேன். அடுத்து இந்த இந்த மொனை இருக்குல்ல, ஒன் டூ த்ரீ, இந்த மூணையும் எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் வைக்கணும். இந்த முனையை மட்டும், இங்கே இருக்கிறது இது இங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது, பரவாயில்ல. ஓகேவா? இந்த முனையை மட்டும் மூணையும் சேமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஹாஃப் இன்ச்சில் பிடிச்சிக்கோங்க. இது இங்கே இருக்குது, பரவாயில்லை. ஓகேவா? இப்படி வச்சுட்டு நான் போய் என்ன பண்ணுறேன்றதை பாருங்கள். தைக்க போகிறோம். ஹாஃப் இன்ச் நம்ம கொடுத்துருக்கோமா, ஒரு கட்டு தையல் போட்டுட்டு இப்போ இது இங்கே இங்கே இருக்கா, இப்போ தான் நான் என்ன பண்ணுறேன், மூணையும் ஒன்றா வைக்க போகிறேன். ஊசியை தூ ஊசி குத்தியே தான் இருக்கணும், ஊசி எடுக்கக்கூடாது. துணியிலேருந்து ஃபூட்டரை மட்டும் தூக்கியிருக்கேன். தூக்கிட்டு இப்போ இது மூணையும் ஒன்றா வச்சு இப்படி தைக்கணும். குத்தி இங்கிட்டு இழுத்துருக்கேன். ஓகேவா? அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அந்த இடம் இருக்கும். அவ்வளோதான். தச்சுக்கிட்டே வரேனா, தச்சுக்கிட்டே வரும்போது நம்ம டாட் பிடிச்சி இது வருமா, இதை நான் அப்படி அந்த முக்கோணமாக இருக்குல்ல அதை இடத்த மட்டும் மடிச்சு விட்றேன். ஓகேவா? மடிச்சுன்னா இப்படி மடிச்சு விட்டுறக்கூடாது, மேலே இந்த பிசுறு தெரியக்கூடாது, இந்த இது வந்து உள்ளே போயிடணும். ஓகேவா? அதுவும் இந்த மடிச்சு விட்றது வந்து நம்ம சைடு பக்கம் இருக்குல்ல, நம்ம சைடு ஜாயின் பண்ணோம்ல, இங்கிட்டு தான் வரணும், ஃப்ரண்ட் பக்கம் போகக்கூடாது. இங்கிட்டு வச்சுட்டு இதையும் நேராக வச்சுட்டு தைச்சேனா, தச்சிட்டு இப்படி திருப்பினேன்னா உங்களுக்கு எந்த பிசுறும் தெரியலையா? ஓகேவா? இப்போ இதுக்கு மேலே ஒரு அமுக்கு தையல்னு சொல்லுவோம், படிமான தையல், டாப் ஸ்டிச் அப்படி சொல்லுவோமா, அது போடணும். அதுக்கு முன்னாடி இந்த இடம் இருக்குல்ல, கையிலேருந்து திரும்பவும் கையிலேருந்து மடிச்சுக்கோங்க. இப்படி வாங்க, எனக்குள்ள சேமாக வச்சுக்கோங்க. சைடில் அப்படியே சேமாக பாருங்கள். ஓகேவா? அப்படியே கீழே வாங்க. வந்துட்டோமா? வச்சுட்டு கீழே நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணோம்ல, அந்த அளவு கரெக்டாக மடித்து தைக்க அப்படிங்கிறத அப்படி பாருங்கள். இவ்வளோக்கு நான் மடித்து தைக்கணும். ரைட்டாக நல்லா வச்சு பார்த்துக்கோங்க.
இந்த அளவு நான் மடிக்கிறேன். ரைட்டாக நான் கோடு போட்ட அளவு ரைட்டாக இருக்கா? அவ்வளோதான். இதுலேயே நான் தச்சேன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா ஸ்ட்ரெயிட்டாக. ஓகேவா? இங்கே மட்டும் இதை குறிச்சா போதும். குறிச்சிட்டேனா குறிச்சிட்டு இப்படி மடிச்சுக்கிட்டு ஒரு கட் கொடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்குமா? அதுக்காக. அடுத்து இந்த பக்கம் வரேன். இந்த பக்கம் வந்து ஃபஸ்ட்டு தடவை இந்த பக்கம் இருக்குல்ல, ஒரு பக்கம் நம்ம தைக்கும்போது நம்மளாம் இங்கேருந்து எவ்வளோ வேணுமோ அதை மார்க் பண்ணிட்டு நீங்களாம் என்ன பண்ணிக்கலாம், மடிச்சு தச்சுக்கலாம் இந்த இந்த அளவை. ஓகேவா? இதே மாதிரி இன்னொரு பக்கம் நம்ம தப்பமா தச்சதுக்கு அப்புறமா இந்த கொக்கி பீஸோட லென்த்தை மார்க் பண்ணி இன்னொரு பக்கத்துக்கு இந்த இடத்த கட் கொடுக்கணும். ஓகேவா? நம்மளாம் இப்போ இந்த பக்கம் கட் கொடுக்குற மாதிரி அந்த பக்கம் கட் கொடுக்க முடியாது. இப்போ நான் பார்த்துட்டேன்னா பார்த்துட்டு இந்த இடத்துல ஒரு அமுக்கு தையல் போடுறேன். போடும்போது இது பொஃப்னு இருக்கும், இப்படி இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு ரெண்டு இப்படி வச்சுட்டு நம்ம பட்டி ஜாயின் பண்ணிருக்கோம்ல, இந்த துணியில தையல் விழுகணும். தெரியுதா? பட்டி ஜாயின் பண்ணதுக்காக இந்த பக்கம் இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக வரணுன்றதுக்காக நான் குத்தி திருப்பினேனா தச்சதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக இருக்கா? இவ்வளோதான். ஓகேவா? இப்போ நான் கீழே மடிச்சு தைக்கணுமா? கட் கொடுத்துருக்கேன்ல, இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு மடிங்க. கட் கொடுத்தோம்ல, இந்தா கட் கொடுத்துருக்கேன்ல, இந்த நல்லா இப்படி நல்லா இப்படி வச்சுட்டு கட் கொடுத்த அளவுக்கு இப்படி மடிங்க. மடிச்சுட்டு கீழே மட்டும் ஒரு தையல் போட போகிறோம். அப்புறமா இந்த பிசுறு இருக்குல்ல, அதை நான் மடிச்சுக்கிறேன். இவ்வளோதான். நல்ல ஒரு காட்டனாக இருந்தால் இது மேலே தையல் கூட போட தேவையில்லை. ஆனால் இதெல்லாம் வந்து நழுவுற மாதிரியே இருக்கும். தையல் போட்டால் நல்லாயிருக்கும். இவ்வளோதான். இப்போ நான் சைடு ஜாயின் பண்ணும்போது எப்படி பண்ணிடுவேன்னா, சைடு ஏற்றி இறக்கி இல்லாமல் இருக்கான்னு பார்த்துருவோமா? ஃபுல்லாக ஒரு தையல் நல்ல பக்கம் பார்த்து ஒரு தையலை போட்டுருவேன்.
நல்ல பக்கம் இது வேலையை பார்க்குறேன். பார்த்துட்டு அப்படியே உள்ளே திருப்புறேன். நல்லா அப்படி திருப்பிட்டு இதோட ஓரத்தில் ஒரு அடி, ஓவர்லாக் இல்லாமல் சைட்லேயும் நல்ல ஒரு ஃபினிஷிங். அவ்வளோதான்.